coffeeinkadhali. காலையோ மாலையோ காஃபியுடன் தொடங்கி காஃபியுடன் முடியும். கவலையோ மகிழ்ச்சியோ காஃபியுடன் பகிர்ந்து காஃபியுடன் கழியும். காஃபி, உன்னை எனக்காக நான் தயார் செய்வது ஒரு தனி சுகம். நீ சில நேரங்களில் கூல்பாய், நீ பல நேரங்களில் ஹாட்பாய். உன்மேல் ஓவியம் வரைந்தும் உன்னை பருகுவேன். உன்னை அருந்திக் கொண்டே கவிதைகள் எழுதுவேன். உன் வாசம் என் சுவாசம். உன் ஒவ்வொரு துளிகளும் என் உயிர் துளிகளாய் மாறும். காஃபி, உன்னுடன் இருக்கையில் நான் தனித்து இல்லை. காஃபியே, உன்னை விட பிடித்த துணை எனக்கு கிடைக்கப் போவதே இல்லை. காஃபின் இரத்தத்தில் கலந்து விட்டது. காஃபி இரத்த பந்தமாய் மாறிவிட்டது. கெட்ட போதைக்கு அடிமையானவர்களை கூட மீட்டு விடலாம். நல்ல போதை காஃபி உனக்கு அடிமையான என்னை மீட்கவே முடியாது. என் உடலும் உள்ளமும் உனக்கு அடிமையாகிவிட்டது. நீ இல்லா நேரங்களில் உள்ளம் குழம்புகிறது, உடல் நடுங்குகிறது. உன்னை பருகிய பிறகே உயிர் திரும்ப வந்ததாய் மனம் உணர்கிறது. காஃபியே, உன்னை நேசிப்பவர்கள் உலகின் முக்கால்வாசி பேர்கள். நீ என்னை மட்டும் நேசிப்பதாய் நினைத்து கழிகிறது என்னுடைய நாட்கள். உன்னோடே தினம் நான் வாழுகிறேன். உன்னாலே நானாக நான் ஆகிறேன். காஃபி, நீ என் தேவதன். காலத்திற்கும் நான் காதலிக்கப் போகும் என் காதலன்.